வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு திருடர் இருந்தார். அவர் திருடுறது தான் அவர் வேலை. ஒரு நாள் இரவு ஒரு வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போயிட்டு கதவை திறந்துட்டு உள்ளே போயிட்டார். உள்ளே போயிட்டு பார்த்துட்டு இருந்தார். அவருடைய திருடுறதுக்கு ஏதாவது பொருள் எங்கே இருக்குன்னு பார்த்தா, சார் பீரோ தெரிஞ்சுது. சார் பீரோ போய் இது பண்ணி பார்த்தார், சாவி இல்லை. சரி, சாவி எங்கே இருக்குன்னு அப்படியே தேடுறாரு. எங்கே இருக்குன்னு அப்படியே மெதுவாக தேடுறாரு. அந்த நேரத்தில் அந்த வீட்டில் அந்த வீட்டு உரிமையாளர்களே அவர் வந்து கண் முழிச்சுக்கிறாரு. கண் முழிச்சிட்டு திருடனை பார்த்துட்டாரு. திருடனை பார்த்த உடனே திருடனும் வந்து அவர் முழிச்சுக்கிறத பார்த்துட்றான். உடனே ஓடுறதுக்கு முயற்சி பண்ணுறான். உடனே கூப்பிட்டாரு, எதுக்கு நீ பயப்படாத, நான் உனக்கு உதவி பண்ணுறேன், உனக்கு என்ன பணம் தானே வேணும், பணம் அந்த பீரோவில் இருக்குது, பீரோவில் சாவி நீ எங்கே பார்த்தாலும் தேடி இருந்தால் கிடைக்காது, அதை பாரு என்னுடைய மனைவி தலகாணி இருக்குது, அது தலகாணி பக்கத்தில் இருக்குது, எடுத்துக்கிட்டு எடுத்து பணத்தை எடுத்து நீ உனக்கு தேவையான இடத்துக்கு எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போ அப்படின்னு அந்த வீட்டு ஓனர் சொன்னார். ஏன்னா அவருக்கும் பணம் இல்லை, அவரும் கஷ்டப்படுறாரு, மனைவி கிட்ட தான் வாங்கணும். அப்படி அவர் சொன்ன உடனே திருடன் வந்து சரின்னு போகிறாரு. போய் திறக்கிறாரு. திறந்து பார்த்த உடனே 300 ரூபா இருக்குது. 300 ரூபாய் எடுத்துகிட்டு வராரு. வந்து அந்த இவர்கிட்ட இதுதான் 300 ரூபா தான் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி பரவாயில்ல, நீ கஷ்டப்பட்டு திருடுறதுக்காக வந்த நீ 200 ரூவா எடுத்துக்க, எனக்கு 100 ரூபாய் கொடு, நான் செலவுக்கு வச்சுக்கிறேன்ட்டு அந்த வீட்டு ஓனர் சொன்னார். உடனே அந்த திருடர் என்ன பண்ணார், ரொம்ப மனம் இறங்கி, இல்லை இல்லை வேணாம், இந்தாங்க உங்களுக்கு நீங்கள் தான், என்னை விட நீங்கள் தான் பல மடங்கு கஷ்டப்படுறீங்க, இந்த 300 ரூபாயை நீங்களே வச்சிங்க, நான் திருடர், இந்த திருடர் வந்து நான் எங்கே வேணாலும் எந்த வீட்டில் போனாலும் இன்னொரு வீட்டில் போய் திருடி என் பொழப்ப ஓட்டிக்குவேன், ஆனால் உங்களோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, நீங்கள் வந்து பணம் இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, அதனால் அந்த 300 ரூபாயை நீங்களே வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவர் போயிட்டார். அதனால் ஒரு சிரிப்பாக இருந்தால் கூட, நகைச்சுவையாக இருந்தால் கூட, வாழ்க்கையில் பெரும்பாலானோருடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்குது. பணத்துக்கு பிறரை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிலை தான் இருக்குது. அதனால் நம்ம தான் இருக்கணும், நம்ம நல்லா சம்பாரித்து நம்மளையும் காபந்து பண்ணிக்கணும், நம்முடைய சுற்றத்தாரையும் குழந்தைகள், நம்ம மனைவி எல்லாரும் அனைவரையும் காபந்து பண்ணுற அளவுக்கு நாம் சம்பாதிச்சோம்னா நம்ம யாருடைய கையும் ஏந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.